ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சுவையான சத்தான காராமணி சுண்டல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு காராமணியை இந்த மாதிரி குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு விசில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு சேர்க்காம வேக வைங்க. உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இதுவே நீங்கள் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாலும் பார்த்தீங்கன்னா இது கரெக்டான பதத்தில் வெந்து வராது. அதனால் லோ ஃப்ளேமில் வந்துட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டான பதத்தில் வெந்துருச்சு. நம்ம தண்ணி எவ்வளோ வச்சுருந்தோம் பாருங்கள். ஆனால் இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. அதனால் வந்துட்டு நீங்கள் தண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கம்மியாக வேணும்னா ஒரு வெங்காயம் ஆட் பண்ணாலே போதும். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக காஞ்ச மிளகா நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. உப்பு தேவையான அளவு, ஏன்னா நம்ம காராமணியை வேக வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணல, அதனால் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க காராமணியை இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். காராமணி சேர்த்தி அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துருவின தேங்காவை இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா சுட சுட டேஸ்டியான காராமணி சுண்டல் ரெடி. இது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் காராமணி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா டீயோட சுட சுட இந்த சுண்டலை வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.